ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாளில் மற்றவரின் அலட்சிய பேச்சுக்களை கண்டு கொள்ளாமல் நம் லட்சியத்தை நோக்கி பயணிப்போம், வெற்றி அடைவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. அம்மாவுக்கு இதெல்லாம் தெரியாது என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எங்கிருந்து கொண்டு எதை செய்தாலும் அம்மாவிற்கு தெரியும், அடிகளாருக்கும் தெரியும். உலகத்தின் எந்த மூலையில் இருந்து கொண்டு எதை செய்தாலும் எதை சொன்னாலும் அது அடிகளாருக்கும் தெரியும், அம்மாவுக்கும் தெரியும் என்பதை மறவாதே. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கர்நாடக மாநிலம் எழிப்புரா ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிற்றூர் ஹர்பன் மாவட்டம் துர்கா நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் omsakthi ஆன்மீக குரு அரு திரு bangaru அடிகளார் அவர்களின் திருவடிகளையே சரணம் அம்மா. ஓம் சக்தி. நாங்கள் லண்டன்லேருந்து, என் பேர் என்னுடைய பேர் வந்து கலாஈஸ்வரன். நாங்கள் லண்டன்லேருந்து வாரோம் அம்மா, லண்டன்லேருந்து வாரோம். நாங்கள் இப்போ அம்மாட்ட பதினஞ்சு வருஷமாக கும்பிட்டு கொண்டிருக்கோம். முதல் அம்மாட்ட ஆலயத்துக்கு வந்தது வந்து இருமுடி இருமுடிக்குத்தான் வந்து நாங்கள் இருமுடிக்கு வந்து அம்மாட்ட முதல் ரெண்டா ரெண்டாவது மாலை போட்டு அம்மா நிறைய அற்புதங்கள் செய்தவா. ஆஸ்பத்திரியில் ஹாஸ்பிட்டல் வருத்தங்கள் எத்தனையோ வந்துச்சு, அதுலேருந்து காப்பாற்றினா. எங்களோட குடும்பத்தில் எத்தனையோ காப்பாற்றினா. எங்களுடைய மகளுக்கு படிப்பு படிப்புகளிலிருந்து படிப்புகள் இப்போ குடும்பத்தில் எத்தனையோ கஷ்ட துன்பங்கள் இருந்தும் எல்லாத்துலேயும் இருந்தும் அம்மா தான் காப்பாற்றினவா. அதுக்கு பிறகு போன வருஷமும் அம்மாட்ட வந்து நாங்கள் அம்மாட்ட அம்மா வந்து நிறைய நிறைய எத்தனையோ அற்புதங்களை செய்தா. இப்போ இன்றைக்கு அம்மாட்ட மன்றத்துக்கு எங்களோட விம் நாங்கள் விம்பிள்டன் மன்றம் லண்டனில் அந்த ம மன்றத்தில் ஒவ்வொரு கிழமையும் Amavasai பருவம் எல்லா எல்லா தினங்களுக்கும் நாங்கள் போய் போய் தொண்டு செய்வோம். எல்லா இதாண்டுவோம். மக பிள்ளை எங்களோட பிள்ளை குடும்பமே அம்மாவுக்கு போய் தொண்டு செய்து கொண்டிருக்கு. எல்லாமே அம்மா எங்களுக்கு தந்த பெரிய ஒரு bakkiyam. எங்களுடைய அம்மா ஆன்மீக குரு பங்காரம்மா இந்த திருவடிகள் எப் எப்பவும் எங்களுக்கு இறுக்கி பிடிச்சு கொண்டே இருக்கணும். அம்மா தான் எல்லாமே. அம்மா அம்மாவின் அம்மா இந்த அற்புதங்களை நிறைய சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அம்மா போய்கொண்டே இருக்கலாம். அம்மா எங்களால் மறக்கவும் முடியாது. அம்மாவுக்கு நாங்கள் ப எவ்வளவு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகாது. அவ்வளோத்துக்கு அம்மா நிறைய அற்புதங்களை செய்து எங்களை குடும்பத்தை வழிநடத்தி இன்றைக்கும் எங்களை ம எங்களோட மகளை யூனிவர்சிட்டி முடித்து கூட்டியிருந்து அம்மாவுக்கு நன்றி சொல்லித்தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் அம்மாவுக்கு ந கோடி நன்றி சொல்லிட்டோம். என்றென்றும் நன்றி தான் அம்மாவுக்கு. அம்மாவிட்ட பாருங்க, அம்மா எல்லாரும் பாருங்க, அம்மாவை கும்பிடுங்க, அம்மாவுக்கு தொண்டு செய்யுங்க, த தர்மம் செய்யுங்க. அம்மா கண் தர்மம் தொண்டு அன்னதானம் எல்லாமே அம்மாவுக்கு பிடிச்சது, அதில் செய்யுங்க. மிக்க நன்றி. ஓம் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. மன்றங்கள் கன்றுக்குட்டி போல இருக்க வேண்டும். கன்றுக்குட்டிதான் நமக்கு தேவை, பன்றி குட்டிகள் தேவையில்லை என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். திருச்சி மாவட்டம் திருவானைக்கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் கருவறை அன்னைக்கு சிறப்பு அலங்காரம் செய்து வணங்கினர். முதல் ஆடி வெள்ளியன்று கருவறை அன்னைக்கு ஏலவார் குழலி ஏகாம்பரேஸ்வரர் அலங்காரம், இரண்டாம் ஆடி வெள்ளியன்று குரத்தி அம்மன் அலங்காரம், மூன்றாம் ஆடி வெள்ளியன்று வளையல் அலங்காரம், நான்காம் ஆடி வெள்ளியன்று தொட்டில் அம்மன் அலங்காரம், ஐந்தாம் ஆடி வெள்ளியன்று தானியலட்சுமி சிறப்பு அலங்காரம் செய்து ஆடி மாதம் முழுவதும் அன்னைக்கு சீர்வரிசை வைத்து குங்கும அர்ச்சனை செய்து அன்னையின் அருளாசியினை பெற்றனர். ஒவ்வொரு ஆடி வெள்ளியன்றும் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.